Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். தை மாதம் துலா ராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். தை மாதம் பாருங்க, லாபாதிபதி சூரியன் போய் நாளுக்கு வந்து தாய், சொத்து, வாகனம், தொழில், உத்தியோக வகையில் விடிமோட்சம் கிடைக்கும் மாதம். நாலில் இருக்கிற சூரியனை குரு பார்க்குறார் இந்த மாதம். யோகமான மாதங்க. பத்தில் சந்திரன் நீச்ச பங்கமாகி மண், மன, கட்டிடம், சகோதரம் வகையில் எப்படியோ விற்க வாங்க சமாளித்து கவலை தீர்க்கிற மாதங்க இது. உத்தியோகம் தொழில் சிறப்படையும் மாதம். அஞ்சில் சனி சுக்கிரன் சேர்க்க புத்திர வகையில் வேறு நன்மை, நல்ல புத்தி, நல்ல செயல், தெய்வ பக்தி தன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரும். நல்ல புத்தி மாற்றங்கள், பூர்வீகம் செழிக்க போகுது. பாவங்களை போக்க முயற்சி செய்ய போகிறீங்க. வெற்றி கொடுக்கும் இந்த மாதம். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து துலா ராசிக்கு யோகம் செய்யும். சூரியன் புதன் சேர்க்கை, குரு பார்வை. எனவே பத்தொம்போது ஒன்று இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து துலா ராசிக்கு சிறப்பான யோகம். ஏழுக்குடைய செவ்வாய் வேற நீச்சபங்க ராஜயோகம் அடைந்து நண்பர்களால் மனைவிக்கும் கணவனுக்கும் யோகம் கிடைக்கும் மாதம். மனைவி நோய்வாய் இருந்தால் கூட இப்போ எந்திரிச்சிருக்காங்க, அவங்க நோய் தீர்க்கும். அந்த மாதிரி ஒரு மாதம். தெய்வ அனுகூலம் உள்ள இந்த தை மாதம் துலா ராசிக்கு.